வணக்கம் kadavul arul TV நேயர்கள் லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். இருபத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கணும், மகர ராசிக்கான பலன்களை பார்க்கணும், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். ரிஷப ராசி. ஸோ ரிஷப ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன் ராசியிலே இருக்குது. அதுவும் செவ்வாயுடைய சாரத்திலும் சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள்லாம் சிறப்பாக நடக்கும். உங்களை நீங்கள் அழகுபடுத்திப்பீங்க. அதாச்சும் நல்லா வந்து வெளியில் போகும்போதும் நல்லா பிரைட்டாக இருக்கணுங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவிப்பீங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து யாராச்சும் ஏதாச்சும் சொன்னாங்கன்னா அதை உடனே மண்டையில் ஏற்றிக்கிட்டு ஐயோ எப்படி ஆகிடுமோ அப்படி ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு டென்ஷன் ஆகாமல் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்று ஸோ மூன்றாம் அதிபதி சந்திரன் வந்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக உங்கள் முயற்சிகள் பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதியான சூரியன் நான்காம் அதிபதி சூரியன் வந்து மூன்றில் இருக்கும்போது சொத்துக்கள் விற்பனையெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ ஒரு சொத்துக்கள் விற்பனையாகி அதனால் ஒரு பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் ஐந்தாம் அதிபதியான புதன். ஸோ ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்போது உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்காருங்க. ஸோ குழந்தைகளோட வளர்ச்சி அபரிதமாக இருக்கும். குழந்தைகளோட வெற்றி ரொம்ப நல்லாயிருக்கும். கலைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆறாம் அதிபதியான சுக்கிரன் ராசியிலே இருக்கும்போது உடல் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் சோர்வாக இருக்கிறது, உடல் ரீதியான விஷயம் கொஞ்சம் வந்து உடம்பு வலிக்கிற மாதிரியான ஒரு ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கடன் கேட்டிருந்தீங்கன்னா கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதியான செவ்வாய் நாளில் இருக்கும்பொழுது ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது சிறப்பான பலன். பட் இருந்தாலும் கேதுடைய சாரத்தில் இருக்கும்போது சொத்துக்கள் விற்பனை இல்லாட்டி கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓகேங்களா? நிலபுலங்கள், சொத்துக்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம் ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் போடுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கலாம், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் ஓட்டும் போதும் கொஞ்சம் கவனமாக ஓட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. எட்டாம் அதிபதியான குரு. ஸோ எட்டாம் அதிபதியான குரு வந்து ரெண்டிலிருந்து அது வந்து பத்தாம் அதிபதி ஒரு ராகுடைய சாரத்தில் இருக்கும்பொழுது பார்த்து பேசணும். ஸோ ஏதாவது வந்து நமக்கு ஏடா கூடமாக பேசுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா ரொம்ப கவனமாக பேசுகிறது, கொஞ்சம் எமோஷனாக பேசிடுவோம். அதனால் நமக்கு வந்து ஒரு சின்ன பிரிவுகளோ ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒன்பதாம் அதிபதி. ஸோ ஒன்பதாம் அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதியான சனி பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபங்கள். ஸோ நல்ல லாபங்கள் போது வெளிநாட்டில் இருக்கணும் ஒரு பெருத்த லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. அது மட்டும் தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான ரொம்ப சிறப்பாக. பட் இப்போ சனி வக்கரமாக இருக்கணும், கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும்.
ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி. ரிஷப லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்தரம் நடக்கும். சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது வந்து மூன்றில் இருக்காருங்க. ஸோ மூன்றில் உள்ள சூரியன் வந்து சொத்துக்கள் விற்பனையால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ், சின்ன சின்ன டென்ஷன்ஸ் இருந்தாலும் நல்ல லாபங்களை கொடுக்கும். புதிய டாக்குமெண்டேஷன்ஸ் மூலியமாகவும் சொத்து விற்பனை, வண்டி வாகனங்கள் விற்பனை மூலியமாகவும் நல்ல லாபம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து ரிஷப லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி அந்த சிறப்பான பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள், கொஞ்சம் பிரயாணம் பண்ணுற விஷயங்கள்லாம் நிறையா இருக்கும். ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி, செவ்வாய் நாலில் இருக்கார். அதுவும் கேதுவோடு இருக்கும்போது சொத்துக்கள் சம்பந்தமான விஷயம், கடன்கள் வாங்குறது, சின்ன சின்ன மன உளைச்சல் வந்து போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. முகம் சம்பந்தமான விஷயங்கள், இந்த பரு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் சில பேருக்கு ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு நடுவிலும் சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ், டென்ஷன்ஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக பேசணுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் வந்து ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசை, ராகு பத்திலிருந்து ரெண்டாம் அதிபதி ரெண்டில் உள்ள குருவுடைய சாரத்தில் போகும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயங்களை அதீதமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறது, பார்த்து பேசணும், யார்கிட்ட பேசணும் கொஞ்சம் கவனமாக ஒரு கொஞ்சம் பொறுமையாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரிஷப லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள் சனி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ பதினொன்றில் இருக்கும்பொழுது தொழில் ரீதியான விஷயங்கள் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய பொற்காலமாக ஒரு பெரிய லாபங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் சனி வக்கரமாக இருக்கிறனால கொஞ்சம் ஸ்லோ டவுனாக வர மாதிரி ஃபீல் இருக்கும். டைமுக்கு வராமல் கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசாபதினு புதன் வந்து ரெண்டு ஐந்தாம் அதிபதி. உங்களுக்கு வந்து மூன்றிலுமே சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப அபரிமிதமாக இருக்கும். கலைஞர்களுக்கு வந்து ஒரு நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், குழந்தைகளுடைய சந்தோஷம் பெருசாக அழகாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து கேது தசாபதி கேது நாலிலிருந்து அது செவ்வாய் கேதுவாக இருக்கும்போது வீடு பராமரிப்பு வேலைகள், வண்டி வாகனங்கள் செலவு வைக்கிறது, வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப அவசியம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குன்னுள்ள தாயாரினாலோ சின்ன சின்ன வண்டி வாகனம் ஒரு சின்ன சின்ன தர்க்கங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ச ரிஷப லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபதி என்றால் சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது இருக்கிறது வந்து ராசியிலே இருக்கும்போது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறது. உடல் நலம் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். குற்றம் குறை வந்து கண்டுபிடிச்சிட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் வந்து ஒரு கிளாரிட்டி இல்லாமல் தான் போகும். ஸோ அதனால் அந்த மற்றவங்கள்ட்ட குற்றம் குறை கண்டுபிடிக்கிறது விட்டுட்டிங்கனாலே நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.